அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்க்கில் போய் நல்லா விளையாடியாச்சு. மணி அஞ்சரை மணி ஆயாச்சு. பிள்ளைங்கெல்லாம் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பிள்ளைங்களுக்கு வேறு விளையாடினது கொஞ்சம் பசிக்கும் இல்லையா? அதனால அப்போ பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து டீ குடித்தோம். பிள்ளைங்க எங்களுக்கும் டீ காஃபி ஏதாவது போதும்னு சொல்லி அதுதான் வாங்கி கொடுத்தோம். அப்புறமா உளுந்த வடை, பிரெட் ஆம்லேட்டு இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்படியே எல்லாரும் தேவைக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இனி வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி வெளியே வந்தால் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சரி மழை தானே பெஞ்சிட்டு போகட்டும், சரி மழை விட்ட பிறகு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மழை விட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு இவங்க இதை சாப்பிட்றதுக்கே ரொம்ப லேட்டாச்சு. சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி பிள்ளைங்களை சின்ன பிள்ளைங்களை கொண்டு எங்கள் அக்கா வீட்டில் கொண்டு தம்பி பிள்ளைங்களை கொண்டு விடலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனோன்னே பிள்ளைங்க கூட கொஞ்ச நேரம் அங்கே விளையாடிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நேரத்தை போக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கே போய் நேரத்தை போக்கிட்டு இருக்கும்போது, சரி நாளைக்கு போகலாம், இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தானே, அப்போ நாளைக்கு போகலான்னு எங்கள் அக்கா சொன்னா. அதெல்லாம் சரி அப்போ அங்கேயே ஸ்டே பண்ணிடுவோம்னு அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து சமையல் சிக்கன் எடுத்து அப்போ எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே சிக்கன் எடுத்து ஒரே குழம்பு எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான் வச்சிட்ருந்தாங்க. அங்கே குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. சரி இனி வந்து வீடியோ தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது, பாருங்கள்.
ஒரு நாள் ஃபுல்லா செம்மையா என்ஜாய் பண்ணியாச்சு. எங்க வீட்டுக்காரர் வந்து என்னைய கொண்டு விட்டுட்டு போனாங்க. இப்போ என்னையும் பிள்ளைங்களையும் கூப்பிடவும் வந்தாச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோம். சா சாப்பிட்டுக்கிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் இனி. அதாவது சரண்யா சுதன் சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா, பாய்.